ஹம்பாந்தோட்டையில் தனது ஆறு வயது மகளுக்கு கழிவறையை துப்புரவு செய்யும் திரவத்தை வாயில் பலவந்தமாக ஊற்ற முயன்ற தந்தை ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். ஹோங்கம படாடு பிரதேசத்தில் வசிக்கும் தொழிலாளி ஒருவரை இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். போலீஸ் அவசர சிகிச்சை பிரிவுக்கு கிடைத்த தொலைபேசி அழைப்பின் பிரகாரம் சந்தேக நபர் கைது செய்யப்பட்டுள்ளார். சந்தேக நபர் அவ்வேளையில் அதிகுடி போதையில் இருந்ததாகவும் போலீசார் தெரிவித்தனர். வெளிநாட்டில் உள்ள மனைவி பணம் அனுப்பாததால் கோபமடைந்து கணவன், மனைவி மற்றும் குடும்ப உறுப்பினர்களை பயமுறுத்துவதற்காக இவ்வாறு செய்துள்ளார் என ஹங்கம போலீசார் தெரிவித்தார். கழிவறையை துப்புரவு செய்யும் திரவம் பருகப்பட்டதா என்பதை பரிசோதிப்பதற்காக ஹம்பாந்தோட்டை பொது வைத்தியசாலையில் ஆறு வயது சிறுமி அனுமதிக்கப்பட்டுள்ளார் என போலீசார் தெரிவித்தார். மேலதிக விசாரணைகளை ஹங்கம போலீசார் மேற்கொண்டு வருகின்றனர்.
பாடசாலை மாணவிக்கு மோட்டார் சைக்கிள் ஓட கற்றுத் தருவதாக கூறி பாலியல் சேட்டை புரிந்த நபர் ஒருவரை போலீசார் கைது செய்த சம்பவம் யாழ்ப்பாணத்தில் இடம்பெற்றுள்ளது. நாற்பத்தி நான்கு வயதான முச்சக்கர வண்டி சாரதியே இவ்வாறு கைது செய்யப்பட்டுள்ளார். யாழ்ப்பாணத்தை சேர்ந்த மாணவி ஒருவரை அவரது கல்வி நடவடிக்கைக்காக ஏற்றி இறக்கும் சேவைக்காக முச்சக்கர வண்டி சாரதி ஒருவரை மாணவியின் பெற்றோர் வாடகைக்கு அமர்த்தியுள்ளனர். இந்நிலையில் நேற்றைய தினம் தனது முச்சக்கர வண்டி திடீரென பழுதடைந்து விட்டதாக கூறி குறித்த சாரதி மாணவியை தனது மோட்டார் சைக்கிளில் அழைத்து சென்றுள்ளார். இதன்போது மாணவியிடம் மோட்டார் சைக்கிளோட கற்றுத்தருவதாக கூறி மாணவியை முன் இருக்கையில் அமர்த்தி மாணவியிடம் குறித்த நபர் பாலியல் ரீதியான சேட்டை புரிந்துள்ளார். வீடு திரும்பிய மாணவி இது தொடர்பில் பெற்றோரிடம் தெரிவித்ததை அடுத்து பெற்றோரால் யாழ் போலீஸ் நிலையத்தில் முறைப்பாடு அளிக்கப்பட்டுள்ளது. இதனையடுத்து முச்சக்கர வண்டி சாரதியை கைது செய்த போலீசார் அவரை போலீஸ் நிலையத்தில் தடுத்து வைத்து இது குறித்த மேலதிக விசாரணைகளை முன்னெடுத்து வருகின்றனர்.